மயிலத்தமடு மற்றும் மாதவனை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விவசாய மற்றும் மேய்ச்சல் நிலங்கள் போன்ற உள்ளூர் மக்களால் முன் முன்பு பயன்படுத்தப்பட்ட காணிகள் எவ்வளவு பகுதி மகாவலி அதி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட உள்- அஹ், பட்டுள்ளது? ஐந்தாவது, கிவுல் ஓயா திட்டத்துக்காக பதிமூவாயிரம் ஏக்கர் காணி பயன்படுத்தப்பட உள்ளதாக நாங்கள் அறிகிறோம். அஹ், அவ்வாறின் மயிலத்தமடு மற்றும் மாதவனை விவசாய மற்றும் மேய்ச்சத்தலை அஹ், காணிக்காக அஹ், மகாவலி பி வலயத்தில் இருந்து மூவாயிரம் ஹெக்டேர் காணிகளை விடுவிப்பதில் உள்ள பிரச்சனை என்ன? ஆறாவது, மகாவலி கே வலயம் புதிதாக உருவாக்க அஹ், திட்டமிடப்பட்டுள்ளதாக நாங்கள் அறிகின்றோம். இந்த திட்டம் எங்கே உருவா அஹ், உருவாக்குவதற்காக திட்- அஹ், திட்டமிடப்பட்டது? இத்தகைய பயன்படுத்தப்படுகின்ற காணிகள் அஹ், விஸ்தீர்ணம் எவ்வளவு என்பதுடன் இந்த கே வலயத்தின் நோக்கம் என்ன? கௌரவ சபாநாயகர் அவர்களே, மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் தேசிய இன வீதத்தின் பிரகாரம் நிலப்பகிர்வு மற்றும் வடக்கு கிழக்கு மாகாண மக்களின் அஹ், குடிப்பரம்பல் மீது ஏற்படும் தாக் அஹ், தாக்கம் தொடர்பானது. பல தசாப்தங்களாக மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட நில ஒதுக்கீடு மற்றும் குடியேற்ற நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழ் அரசியல் பிரதிநிதிகளும் பாதிக்கப்பட்ட உள்ளூர் சமூகங்களும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. குறிப்பாக சம்பந்தப்பட்ட அஹ், சுற்று நிறுவனத்தின் கீழ் அஹ், அரச காணி ஒதுக்கீடு செய்யும் போது தேசிய இன விகிதாசாரம் போன் அஹ், பேணப்படவில்லை. அதனால் பூர்வீகமாக தமிழர்கள் வாழ்ந்து வந்த பகுதிகளில் இன வீதாசார பரம்பலில் மாற்றம் ஏற்பட்டதாகவும் சிங்கள பலத்த பேரினவாத அரசினால் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம் அஹ், நடைபெறுகின்றது எனும் குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டுள்ளன. அண்மை காலங்களில் முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில் இடம்பெறும் கிவுல் ஓயா திட்டத்தின் தொடர்பாக தொடர்புடைய நடவடிக்கைகள் மற்றும் மயிலத்தமடு மற்றும் மாதவனை போன்ற மேய்ச்சல் தரை அஹ், தரை தரைகளின் பிரச்சினைகள், அஹ், குடியேற்ற கொள்கை மற்றும் நீர்ப்பாசன உள்ளிட்ட வளங்களில் சமமான அஹ், அணுகல் அஹ், குறித்து பொதுமக்களின் கவலை அதிகரித்துள்ளது. இதனை அடுத்து பொதுமக்கள் அஹ், பொதுமக்க பொது இதனை அடுத்து பொது முக்கியத்துவம் வாய்ந்த அவசர விடயமாக கௌரவ அமைச்சரிடம் அஹ், பின்வரும் விடயங்களை அஹ், கோரப்படுகின்றன. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இது மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த கேள்விகள் சம்பந்தமான விடயம். ஏனென்று சொன்னால் கௌரவ சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், இன்று மகாவலி அதிகார சபையின் ஊடாக காணிகளை அஹ், பேரின பெரும்பான்மை சமூகத்துக்கு வழங்குற இந்த திட்டங்களை கொண்டு வந்து இன்று காடுகளை அழித்து அந்த காடுகளிலே தண்ணி அந்த காடுகளை அழித்து நீர்ப்பாசன திட்டங்களை உருவாக்கி அந்த நீர்ப்பாசன திட்டங்களிலே தண்ணி வத்தும் பொழுது யானைகளுடைய தொல்லை அதிகரித்து இன்று உங்களுக்கு தெரியும் வாழைச்சேனை வரைக்கும், வாழைச்சேனை நகர் பிரதேசம் வரைக்கும் யானைகள் வந்திருக்கிறார்கள். அப்ப மிக முக்கியமான கேள்விகள் கௌரவ சபாநாயகர் அவர்களே. முதலாவது கேள்வி, பதிமூன்றாம் அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் கீழ் அட்டவணையின் பின்னிணைப்பு இரண்டில் அரச நிலங்கள் பகிர பகிர்தல் போது தேசிய இன வீதம் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட உள்ளது. அதன்படி மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் தேசிய இன வீதத்தின் அடிப்படையில் மாவட்ட ரீதியாக வழங்கப்பட்ட நிலங்களின் அளவை இன ரீதியான விவரங்களுடன் தெரிவிக்கவும். இரண்டாவது கேள்வி, மகாவலி அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரை ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் வழங்கப்பட வழங்கப்பட்டுள்ள நிலத்தின் மொத்த அளவு ஏக்கர் கணக்கில் எவ்வளவு? மேலும் தேசிய இன ரீதியாக பயனடைந்த குடும்பங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மூன்றாவது கேள்வி, வடக்கு மாகாணத்தில் கிவுல்லோயா திட்டத்துக்காக கிவுல்லோயா திட்டத்துக்காக எத்தனை ஏக்கர் காணி மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இருக்கின்ற பெற்றுக்கொள்கின்றது பெற்றுக்கொள்கின்றது? வடக்கு பிராந்தியத்தில் இருந்து இந்த திட்டத்தின் கீழ் எத்தனை குடும்பங்கள் குடியேற்றப்பட உள்ளன? மேலும் எத்தனை குடும்பங்களை குடியேற்றுவதற்கு திட்டமிட்டு திட்டமிடப்பட்டு உள்ளன? இந்த திட்டத்தின் கீழ் பயனாளர்களின் தெரிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட முறைமை என்ன? நாலாவது கேள்வி, மயிலத்தமடு மற்றும் மாதவனை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விவசாய மற்றும் மேய்ச்சல் நிலங்கள் போன்ற உள்ளூர் மக்களால் முன் முன்பு பயன்படுத்தப்பட்ட காணிகள் எவ்வளவு பகுதி மகாவலி அதி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட பட்டுள்ளது? ஐந்தாவது, கிவுலோயா திட்டத்துக்காக பதிமூவாயிரம் ஏக்கர் காணி பயன்படுத்தப்பட உள்ளதாக நாங்கள் அறிகிறோம். அவ்வாறின் மயிலத்தமடு மற்றும் மாதவனை விவசாய மற்றும் மேய்ச்சத்தலை காணிக்காக மகாவலி பி வலயத்தில் இருந்து மூவாயிரம் ஹெக்டேர் காணிகளை விடுவிப்பதில் உள்ள பிரச்சனை என்ன? ஆறாவது, மகாவலி கே வலயம் புதிதாக உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக நாங்கள் அறிகின்றோம். இந்த திட்டம் எங்கே உருவா உருவாக்குவதற்காக திட்டமிடப்பட்டது? இத்தகைய பயன்படுத்தப்படுகின்ற காணிகள் விஸ்தீர்ணம் எவ்வளவு என்பதுடன் இந்த கே வலயத்தின் நோக்கம் என்ன? ஏழாவது, நில ஒதுக்கீடு கொள்கைகள் காரணமாக மக்கள் அமைப்பில் மாற்றம் அல்லது உள்ளூர் தேசிய இனங்களில் இடம்பெற உள்ள மாற்றம் புறக்கணிப்பு ஏற்படாமல் இருக்க அமைச்சு மேற்கொள்ள உள்ள நடவடிக்கை என்ன? கௌரவ சபாநாயகர்களே, இது மிக முக்கியமான ஒரு கேள்விகள்.
ගරු
மகா ஒரு ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் மகா ஒரு நிமிடம் கௌரவ சபாநாயகர்களே, மகாவலி அதிகார சபையினூடாக எங்களுடைய மக்களுடைய காணிகளை மகாவலி ஒரு சொட்டு தண்ணியும் பெறாம இந்த பிரதேசங்களை மணல் அகழ்வு போன்ற விடயங்களை செய்து இன்று மட்டக்களப்பு விவசாயிகள் பெருமளவாக பாதிக்கப்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
හොඳ අවසන් කරන්න. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இன்று மட்டக்களப்பிலே ஐயாயிரம் ரூபாய்க்கும் கூட நெல் விற்க முடியாத சூழலில் இருக்கிறார்கள். வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காப்புறுதி வழங்குவதற்கு பதிமூணாம் தேதிக்குள்ள அது பதியவில்லை, அதை வழங்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න. ගරු
இவ்வாறான பின்னணியிலே தான் இந்த கேள்விகளை நான் கேட்கின்றேன் சபாநாயகர்.
ගරු අමාත්‍යතුමා ආණ්ඩු ගරු කතානායකතුමනි, ගරු මන්ත්‍රීතුමන් කාලීනව ඉතා වැදගත් ප්‍රශ්නයක් ඉදිරිපත් කරනු ලබන්නේ. ඒ නිසා මේ සඳහා විධිමත් වූ පිළිතුරක් ලබා දිය යුතු බැවින් සති දෙකක කල් ඉල්ලනවා.
අමාත්‍යාංශ නිවේදන ගරු ගරු සානකන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා පොයින්ට් එක කිව්වද?
கௌரவ சபாநாயகர் அவர்களே, அமைச்சர் அவர்கள் இரண்டு வாரம் கேட்டதை பற்றி எனக்கு பிரச்சனை அல்ல. இதிலே தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என்றதின் அடிப்படையிலே தான் இந்த கேள்வியை நான் முன்வைத்திருக்கேன். அந்த வகையிலே இந்த ஒரு விடயத்தை மாத்திரம் குறிப்பிடுவதற்கு அனுமதியுங்கள்.
නොටඩ් ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
අමාත් අමාත්‍යාංශ නිවේදන කම් ගරු ගරු
පැහැදිලි කර ගැනීමට විනාඩි පහක් තියෙනවා. ඉතින් එතුමා එතුමා මේ ප්‍රශ්නෙට පිළිතුර අද බොහොම ස්තුතියි.
ගරු මන්ත්‍රීතුමා
ගෞරව ප්‍රති அமைச்சர் அவர்களே, நீங்கள்
ගරු මන්ත්‍රීතුමා මේමයි පිළිතුරු ලබා දුන්නාට පස්සේ පැහැදිලි කර ගැනීම තමා.
හරි.
දැන් එතුමා සති දෙකක් දන්නවා කියන පස්සේ එතනින් පස්සේ සති දෙක ඉවරයි.
ගරු කතානායකතුමා එතුමා එතුමා ගරු කතානායකතුමා.
ගරු අමාත්‍යාංශ නිවේදන කම්කරු අමාත්‍ය සහ සිවිල්.